பூண்டு எது எதுக்கெல்லாம் மருத்துவமாக பயன்படுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இரத்த தட்டுக்கள் உறைஞ்சிடாம பாதுகாக்கிறதுலையும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்கிறதுலையும் ஆசிலின் உதவுவதா தெரிய வந்திருக்கு. இரத்த கட்டிகள் ஏற்படாம பாதுகாக்கிறதுல உருவான இரத்த கட்டிகளை நீக்கிறதுலையும் பங்கெடுக்குது. அது மட்டும் இல்ல, பூண்டு இரைப்பை புற்றுநோய் பாதிப்பை குறைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதாகவும் இருக்கு. இதய பாதிப்புகள், முடக்குவாதம், பிவிடி போன்ற வியாதிகளுக்கும் இது மருந்தாவே பயன்படுது. பாக்டீரியா, வைரஸ் மற்றும் பூஞ்சை மாதிரியான நோய் தொற்று நுண்கிருமிகளை ஒடுக்கக்கூடிய ஆற்றல் பூண்டுக்கு இருக்கிறதா சொல்றாங்க. பூண்டை வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் எடை குறையுமா. அது மட்டும் இல்லாம ஆண்கள் பூண்டு சாப்பிட்றதால பாலியல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லதா. வியர்வையை பெருக்கும், உடற்சக்தியை அதிகப்படுத்தும், தாய்ப்பாலை விருத்தி செய்யும், சளியை கரைச்சு சுவாச தடையை நீக்குமா. ஜீரண சக்தியை அபிவிருத்தி செய்யும், இரத்த கொதிப்பை தணிக்கும், உடல் பருமனை ரத்தத்துல இருக்கக்கூடிய கொழுப்பையும் குறைக்கும். பொட்டாசியம், இரும்பு, கால்சியம், மாங்கனீசு, மெக்னீசியம், துத்தநாகம், செலீனியம் போன்ற அத்தியாவசியமான தாது உப்புகள்லாம் இதுல நிறைஞ்சிருக்கான். செலீனியம் இதயத்திற்கு ஆரோக்கியம் வழங்கக்கூடிய தாதுவாகவும் இருக்கு. சிவப்பு இரத்த அணுக்கள் உற்பத்தியில இரும்பு தாது பங்கு பெறுது. பீட்டா கேரட்டின், சி சாந்தின் போன்ற நோய் எதிர் பொருட்களும் விட்டமின் சி போன்ற விட்டமின்களும் இதுல இருக்காம். மலேரியா, யானைக்கால், காச நோய் கிருமிகளுக்கு எதிராக செயல்படுது. மாதவிலக்கு கோளாறுகளை சரி செய்யவும் நோய் கிருமிகளை அழிக்கும் திறன் கொண்டது இந்த பூண்டு. சீரான இரத்த ஓட்டத்துக்கு உதவுதான். மூட்டு வலியை போக்கும், வாயு பிடிப்பை நீக்கும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். அதனால தினமும் ரெண்டே ரெண்டு பல் பூண்டு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாகி ஆரோக்கியமா இருக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.